ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. சீனாவுக்கும் ரஷ்யாவுக்கும் ஒரு ஆப்பு வைத்து டிஆர்டிஓ மூலியமாக சாதித்தது இந்தியா. அது எப்படின்னு சொல்லி இந்த காணொலியில பார்க்கலாம். பொதுவாகவே ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய் அடிக்கிறது அப்படின்றது நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஒரே கல்லுல ரெண்டு புலிகளை அடிக்கிறது அப்படின்றது நம்ம கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். ஆனா டிஆர்டிஓ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்தியாவின் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு மையம், அதாவது Defence Research and Development Organisation தான் செஞ்சிருக்கு. டிஆர்டிஓ உருவாக்கி இருக்கிற ஒரு புதிய ஏவுகணையானது பாத்தீங்கன்னா சீனா ரஷ்யாவை சார்ந்து இருந்த நிலைப்பாட்டையும் சுக்கு நூறாக உடைச்சிருக்குது. இதற்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்தியாவால தயாரிக்கப்பட்ட மானிக் டர்போஃபோன் என்கிற என்ஜின் தான் காரணம். மானிக் டர்போஃபேன் என்ஜின் உடனான டிஆர்டிஓவின் புதிய ஐடிசிஎம், அதாவது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி கன்சல்டன்ட் மேனேஜ்மெண்ட் ஆனது பாத்தீங்கன்னா இண்டிஜீனியஸ் டெக்னாலஜி க்ரூஸ் மிசைல் ஆனது ஒடிசா கடற்கரையில இருக்கிற சந்திப்பூர் டெஸ்ட் ரேஞ்சில இருந்து வெற்றிகரமாக சோதனை செய்யப்பட்டது. சரி, இதற்கும் சீனாவிற்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க? ஆமாங்க, சம்பந்தம் இருக்குது. டிஆர்டிஓவின் இந்த புதிய ஐடிசிஎம் ஆனது ஆயிரம் கிலோமீட்டர் தூரம் அளவிற்கு பாய்ந்து சென்று தாக்கும் திறன் கொண்ட ஒரு subsonic long range land attack cruise missile தான் அது. கூடவே டிஆர்டிஓவின் இந்த புதிய ஏவுகணையானது கேனிஸ்டர் லான்ச் சிஸ்டத்தையும் கொண்டுள்ளது. இதை சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கேனிஸ்டர் லான்ச் சிஸ்டம் அப்படின்னாக்க ஏவுகணைகளை எடுத்து செல்ல உதவும் ஒரு வகையான கொள்கலன் தான் இது. முப்படைகளின் ஒருங்கிணைந்த ராக்கெட் படையின், அதாவது tri service integrated rocket force முக்கிய தளங்கள்ல ஒன்றாகவும் திகழ்கிறது. நடந்து கொண்டிருக்கும் ரஷ்யா உக்ரைன் போர்களானது நீண்ட தூரத்திற்கு பாய்ந்து இலக்குகளை மிக துல்லியமாக தாக்கும் ஏவுகணைகளின் அவசியத்தை அடிக்கோடிட்டு காட்டுகிறது இது. இதன் மூலம் சீனா அச்சம் கொள்ளும் அப்படின்றதெல்லாம் சரிதான். ரஷ்யாவிற்கு இதுல என்ன சிக்கல் இருக்க போகுது? முன்னரே குறிப்பிட்டபடி டிஆர்டிஓவின் இந்த புதிய ஏவுகணையானது உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட மானிக் டர்போஃபேன் என்ஜினால இயக்கப்படுது. அதாவது இதற்கு முன்னர் ரஷ்யாவை சேர்ந்த என்ஜின் தான் பயன்படுத்தப்பட்டது. தற்போது அந்த இடத்தை இந்திய என்ஜின் பிடித்துள்ளது அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இதுக்கு முன்னாடி நவீன கவசத்தால் பாதுகாக்கப்பட்ட போர் டாங்கிகளுக்கு எதிராக இந்திய இராணுவத்தின் பாதுகாப்பு திறன்களை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும் நோக்கத்தின் கீழ் டிஆர்டிஓ ஆனது ஒரு புதிய ஆயுத அமைப்பை, அதாவது வெப்பன் சிஸ்டம் உருவாக்கி அதை வெற்றிகரமாக சோதனையும் செய்திருந்தது. இந்த புதிய வெப்பன் சிஸ்டமானது Man portable anti tank guided missile அப்படின்னு அழைக்கப்படுது. இதை டிஆர்டிஓ எப்படி சுருக்கமா கூப்பிடுறாங்கன்னா எம்பிஏடிஜிஎம் அப்படின்னு சொல்லி தான். நவீன கவசத்தால பாதுகாக்கப்பட்ட பிரதான போர் டேங்கிகளை, அதாவது modern armour protected main battle tanks கொண்ட நாடுகளுக்கு இந்தியாவின் இந்த ஆன்டி டேங்க் கைடன்ட் மிசைல் ஆனது ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கும். பகல் மற்றும் இரவு நேரங்களில் தாக்கும் திறன் கொண்ட இந்த ஆன்டி டேங்க் கைடன்ட் மிசைல் பார்த்தீங்கன்னா டாப் அட்டாக் திறன்களும் இருக்கும். எல்லாவற்றையும் விட முக்கியமா இந்த ஆயுத அமைப்பில் டூயல்-மோட் சீக்கர் functionality இருக்குது. இது டேங்குகளுக்கு இடையிலான போர் சூழ்நிலைகள்ல தாறுமாறாக செயல்படும். சமீபத்துல அக்னி பிரைம் பாலிஸ்டிக் ஏவுகணை சோதனையும் கூட வெற்றிகரமாக நடந்து முடிந்தது. அக்னி பிரைம் என்பது அணு ஆயுதங்களை சுமந்து சென்று தாக்கக்கூடிய வல்லமை கொண்ட இந்தியாவின் புதிய தலைமுறை ஏவுகணை. இந்த சோதனையின் போது அக்னி பிரைம் பாலிஸ்டிக் ஏவுகணையானது நம்பகமான செயல்திறனை உறுதிப்படுத்தும் அனைத்து வகையான சோதனை நோக்கங்களையும் பூர்த்தி செய்ததும் இங்கே குறிப்பிடத்தக்கது.